நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். சாமியார் வந்து ஜானகி கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கல்ல, அதாவது இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது, நடந்துச்சுன்னா ஒரு உயிர் கூட போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கல்ல. அந்த உண்மையை வந்து நம்ம ஜானகி வந்து ரகுராம் கிட்ட வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம ரகுராமை தான் காட்டுறாங்க. அவர் வந்து ஹாலில் உட்காந்துருக்காரு. உட்காந்துருந்துட்டு ரகுராம மணி எல்லாத்தையுமே கூப்பிடுறாங்க. கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது, அதாவது ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணிட்டீங்களா, அதுக்கடுத்து பந்தக்கால் நடுறது எல்லாம் சாப்பாடுக்கெல்லாம் சொல்லிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே மணி வந்து சொல்கிறாங்க, மச்சான் நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க, எல்லாத்தையுமே பக்காவாக முடிச்சாச்சு, நம்ம வீட்டு கல்யாணம், அதுவும் ரெண்டு கல்யாணம் நடக்க போகுது, ஜாம் ஜாம்னு சமாச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா சிவராம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, அண்ணா எதுக்குண்ணே கவலைப்படுறீங்க, எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டிங்கல்ல, எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ ஃப்ரீயாக இருண்ணே, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, சாப்பாடுக்கு சொல்லியாச்சு, பந்தக்கால் நட்டுருக்கு சொல்லியாச்சு, எல்லாமே முடிஞ்சிடும், எல்லாத்தையுமே நாளைக்கு வந்து பக்காவாக பண்ணிடுவோனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஜானகிக்கு வந்து ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. ஏங்க உங்ககிட்ட வந்து கொஞ்சம் தனியாக பேசணும் வாரீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ரகுராம் வந்து ஜானகி கூப்பிட்றாங்க. என்ன ஜானகி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வாங்க ரூமுக்குள்ளே போவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரூமுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன ஜானகி சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லைங்க எனக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க, கதிரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கியா, அவன் வந்து ஏதோ தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையை விடு, நம்ம சம்மந்தி வந்து தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லி தான் அவனை வந்து வீட்டை விட்டு அனுப்புனேன், அதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ ஒன்றும் கவலைப்படாத, இங்கே வா உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து ஜானகி கொண்டு போய் பக்கத்தில் உட்கார வைக்காங்க. எனக்கு வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது நம்மளோட பொண்ணு இருக்குல்ல, அவளை வந்து ஒரு நல்ல பொண்ணு நல்ல மாப்பிள்ளைக்கு நல்ல வீட்டில் வந்து சம்மந்தம் பண்ணி கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை விட என்ன சம்மந்தம்னா சாரி அதை விட என்ன சந்தோஷம்னா அந்த இவ இருக்கால புவனேஸ்வரி இருக்கால, அவள் வந்து எல்லா பகையுமே மறந்து நம்ம வீட்டிலேயே வந்து சம்மந்தம் பண்ணுறா. அதை நினைக்கும் போது இத்தனை வருஷமாக நம்ம ரெண்டு பேர் குடும்பத்துக்கு இருந்த பகையெல்லாம் மறந்து புதுசாக ஒரு உறவு வந்து உருவாக போகுது அப்படின்னு நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லைங்க அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜானகி உன் மனசில் இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது, இந்த கல்யாணம் வந்து எப்படி நல்லபடியாக நடக்குமா, இல்லைன்னா இதுக்கு முன்னாடி எல்லா ஃபங்க்ஷன்லையும் ஏதாவது ஒரு குளறுபடி வந்துடுது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, அது மாதிரி இந்த கல்யாணமும் நின்றுமா அப்படின்னு சொல்லி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக தான் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணம் வந்து ரெண்டு பேர் ரெண்டு கல்யாணம் நடக்க போகுது, ஒரு கல்யாணம் கிடையாது, ரெண்டு கல்யாணம். அதனால் வந்து இந்த எல்லா கல்யாணமும் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மாயா இருக்காங்கல்ல, மாயாவோட அவங்க அப்பாவையும் வர சொல்லிட்டேன், வந்து அவர் வந்து கல்யாணம் முடிஞ்சு இங்கேயே இருந்து எல்லாம் முடிச்சுட்டு தான் போக சொல்லியிருக்கேன், அவர் நாளைக்கு வந்துடுவார், நீ ஒன்றும் கவலைப்படாத, கல்யாண வேலையெல்லாம் நிறைய இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ரகுராம் வந்து கிளம்பிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா ஜானகி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன இவர் இவ்வளோ ஆசையோடு இருக்காரு, நம்ம ஒன்று சொல்ல வந்தால் அவர் ஒன்று சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.